நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் விவசாயம் சார்ந்த வேலைகளுக்கு ஆண்கள் பெண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. உணவு தங்குமிடம் அவங்களே உங்களுக்கு இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விவசாயம் மற்றும் ஆட்டு பண்ணைக்கு மேற்பார்வையாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி டிப்ளமோ அல்லது டிகிரி, அக்ரி இல்லாட்டி பவுல்ட்ரி இது சம்மந்தமாக நீங்கள் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. சம்பளமாக 20,000லேருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. தங்குவதற்கு உங்களுக்கு இடம் மற்றும் உணவு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. குடும்பத்தினருடன் வரும் நபர்களுக்கு வேலை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. வேலை இருப்பிடம் கோயம்புத்தூர் மற்றும் மாவெல்லம், சத்தியமங்கலம் இந்த இடத்துல வேலைவாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9047074667 அல்லது 9047073628 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பால் சப்ளை செய்ய காலையில் ஒரு அரை மணி நேரம் மற்றும் மாலை அரை மணி நேரம் இந்த வேலை நேரத்தில் வேலை செஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. சொக்கிக்குளம் மற்றும் பிவி குளம் சேர்ந்த நபர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனமே உங்களுக்கு வண்டி பெட்ரோல் சார்ஜ் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மாத வருமானம் 3000 வரைக்கும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9514496299 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தோட்ட வேலை செய்ய ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஈரோடு கொல்லம்பாளையத்தில் உள்ள தோட்டத்தில் வேலை செய்ய அனுபவம் உள்ள 50 வயதிற்குட்பட்ட ஆண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளூர் நபர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9843950010 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தென்னந்தோப்பை பராமரிக்க ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. கோவையில் உள்ள பிரபல நிறுவனத்திற்கு சொந்தமான சுமார் 30 ஏக்கர் தென்னந்தோப்பை பராமரிக்க ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலாளர் குறைந்தபட்சம் பிஎஸ்சி அக்ரி படித்திருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. 5 வருடங்கள் இயற்கை விவசாயத்தில் அனுபவம் உள்ள மேலாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது தோட்ட வேலையில் அனுபவம் உள்ள நவீன இயந்திரங்களை இயக்கக்கூடிய வேலை ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. நல்ல சம்பளம் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9789493858 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது உழவர் சந்தை பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திலிருந்து வேலைவாய்ப்புக்காக கேட்டிருக்காங்க. பண்ணையில் தங்கி வேலை பார்க்க ஆட்கள் கேட்டிருக்காங்க. மாத சம்பளமாக 15,000 கொடுக்குறாங்க. தங்கும் வசதி இது தரப்படும் சொல்லியிருக்காங்க. அரியலூர் மாவட்டம் பாளையக்குடி கிராமம் இந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 7904187847 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது காரமடை அருகில் இருக்கும் மத்தம்பாளையத்தில் உள்ள அட்டைப்பெட்டி கம்பெனிக்கு தோட்ட காவலர்கள் கார்டனர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9842949889 அல்லது 9790455031 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நிறுவனம் உங்களுக்கு தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பண்ணை வேலைக்கு ஆட்கள் தேவை. ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகில் உள்ள பண்ணையில் பணிபுரிய ஆட்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9360953346 அல்லது 7530059800 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சோழன் அரிசி மற்றும் சிறுதானிய கடை தமிழகம் முழுவதும் 300 கிளைகள் உள்ள நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். இல்லத்தரசிகள், கல்லூரி முடித்தவர்கள் இவங்களும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 40 வயதுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, உடுமலை, மேட்டுப்பாளையம் பகுதிகளில் 25 காலி பணியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோவை மற்றும் மேட்டுப்பாளையம் பகுதிக்கு 9500923234 அல்லது 9790405340 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. திருப்பூர் மற்றும் பல்லடம் மாவட்டத்திற்கு 9976344443 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பொள்ளாச்சி மற்றும் உடுமலை பகுதிகளுக்கு 9361592615 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது தோட்ட வேலைக்கு ஆட்கள் தேவை. திருச்சிக்கு அருகாமையில் மெயின் ரோட்டில் மேல் உள்ள தென்னந்தோப்பை எல்லா வசதியும் உள்ள வீட்டில் குடும்பத்துடன் தங்கி பராமரிக்க 45 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9367745757 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தோட்ட வேலைக்கு தங்கியிருந்து வேலை பார்க்க ஆட்கள் தேவை. இடம் திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9943026319 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்திலிருந்து விவசாயம் சார்ந்த வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் அந்தந்த தொலைபேசி எண் கொடுத்துருக்க, உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.